வணக்கம்.
உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் பஞ்சாயத்து தலைவர் வன்னிக்கோனேந்தல். என் பேர் வந்து எல் கிருஷ்ணன், வயசு 64.
சரியா?
இந்த பஞ்சாயத்து தலைவராக இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் எங்களை ஜெயிக்க வச்சு பஞ்சாயத்து தலைவர் நாங்கள் இருக்கோம், துணைத் தலைவர் நாங்கள், ஒரு 11 மெம்பரு எல்லோரும் ரொம்ப ஒற்றுமையாக நல்லா இருக்கோம். அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு ஒரு போராட்டம் இருக்குன்னு சொல்லி இசக்கி தேவர் வராருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவரை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரணும்னா அவரை விடுவிக்கக்காண்டி, விடுங்கன்னு சொல்றதுக்காண்டி நாங்கள் ரோட்டுக்கு எல்லோரும் போனோம். போய் விடுங்க, அவங்களே தூக்கிட்டு போகிறீங்க, அது என்ன காரணம்னு கேட்டதுக்கு அதனால அங்கே போலீஸெல்லாம் தடியடி நடத்தி எங்கள் துணைத் தலைவரை ரொம்ப ஓங்கி அடித்து பூட்ஸ் காலால் ஏற்றி இன்ஸ்பெக்டர் ஏற்றி படாளத்தில் பட்டு அவர் மயங்கி விழுந்துட்டார். அதில் எங்களையெல்லாம் வெட்டி வெட்டி போலீஸ் அடிச்சிட்டாங்க. இடையெல்லாம் ஒரு லேடி பொம்பளை வெளியே தள்ளிக்கிட்டு போயிட்டாங்க. உள்ளே வரான்னு ரவுண்டு பண்ணிட்டாங்க எல்லாரையும். அதை உடனே ஒரு 30-40 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தெரியாத பிள்ளைகள், படிக்க போன பிள்ளைகள்லாம், வீட்டில் இருக்க பிள்ளைகள், அவங்க பிள்ளைகளை எல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் வாபஸ் வாங்கி அவங்கள உடனே விடுதலை செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இப்ப துணைத் தலைவரை வந்து தாக்குனாங்கல்ல, அதை பாத்தீங்களா?
அவன் பார்த்தா என்ன, அவர் இப்போ போலீஸ் எல்லாம் பிடிச்சி வெளியே தள்ளிட்டு போயிட்டாங்க.
இல்ல பெண்களையும் தாக்குனாங்களா அதுல?
அவன் பெண்களும் அது ஒரு 7-8 பேர் அடித்தாங்க.
பெண்கள் தானே போய் பிடிக்க போனது.
அது ஒரு 7-8 பேருக்கு அடி, பயங்கர அடி. ஒரு ஆள் ஆஸ்பத்திரியில் ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க.
சரி, இப்ப அரசுக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா தமிழக அரசுக்கு வந்து stalin ஐயாவுக்கு என்னையா கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்கள் மக்களை பிடிச்சு கொண்டு காரணம்லாம் பிடிச்சி போயிருக்காங்க. இவங்க வந்து அடிதடியோ ஏதோ ஒன்றும் செய்யலை, பெரிய ஒரு குற்றமும் கிடையாது. இசைக்கு தவிர விடுதலை செய்யுங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்க சொன்னதுக்காகத்தான் அத்தனை அடி அடிச்சிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க போட்டதெல்லாம் பெரிய தப்பு. உடனே வெளியே விடுவாங்க அந்த பையங்களை போகிறான். வேலைக்கு போகிற பையங்க, படித்த பையங்க, ஒரு படித்த பெண்கள், இவங்களெல்லாம் சும்மா தேவையில்லாமல் கேஸ் போட்டு வச்சுருக்காங்க.
லேசா இல்லாம அடிக்கணும்.
சும்மா நினைவுகளையும் தூக்கி கொண்டு தூக்கி கொண்டு கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு காரணம் கிடையாது. அவர் இறக்கி விட்டு ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க. வேறு எந்த ஒரு கோரிக்கையுமே இவங்க அனுமதம் பண்ணலை. குற்றம் செய்யாத பையங்க தலைமுடி ஏதாவது ஒரு எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வண்டி வச்சாங்கன்னா எப்படி?
சரியா?
அப்போ காவல்துறை அடாவடி தானே.
அவரை அடிச்சதும் இல்லாம அவங்க குடும்பத்தையும் கேஸ் போட்டிருக்கு.
குடும்பத்து மேல வழக்கு போட்டிருக்காங்களா?
ஆமாம், குடும்பத்தில் படிக்கிற பிள்ளை, பள்ளிக்கூடத்தில் சங்கரன்கோயிலில் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளையும் கேஸ் போட்டாங்க.
எல்லா மக்களையும்.